சங்கவி. அம்மா ஏன்க்கா என்னாச்சு? ஏன் நீங்க இவ்ளோ கோவமா இருக்கீங்க? என்னக்கா ஆச்சு சொல்லுங்க. மணி பாருங்க, எப்ப வந்திருக்கீங்க நீங்க ரெண்டு பேரும்? உண்மையா ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போனீங்களா இல்ல வேற எங்கேயாச்சும் போயிட்டு வரீங்களா? அக்கா இல்லக்கா, என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போயிட்டு வரேன். ஏன்க்கா என்ன நம்ப மாட்டீங்களா? அப்படி இல்ல சாந்தி, எவ்வளவு மணி ஆச்சு பாரு, சீக்கிரம் வர மாட்டீங்களா? நான் எவ்வளவு பயந்துட்டேன்னு தெரியுமா உங்களுக்கு? இனிமையாச்சும் நைட் டைம்ல வராதீங்க, சீக்கிரம் வாங்க. ம் சரிங்கக்கா. அம்மா நான் ரூமுக்கு போறேம்மா. இரு சங்கவி, சாப்பிட்டீங்களா? இல்லக்கா இன்னும் சாப்பிடல. சரி வாங்க வந்து சாப்பிடுங்க. அம்மா சீதா எங்கம்மா? சீதா சாப்பிட்டாளா? ம் சாப்பிட்டாடி, அவ தூங்க போயிட்டா. ம் சரிங்கம்மா.
ஈஸ்வரி.
என்னங்க என்னாச்சுங்க? ஏன் நீங்க கோவமா இருக்கீங்க? என்னங்க ஆச்சு? அண்ணா என்னண்ணா ஆச்சு? அப்பா என்னப்பா ஆச்சு? ஏன்பா நீங்க இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
சங்கவி எங்க போயிட்டு வர? என்ன இவ்ளோ நேரமா? எங்க போயிட்டு வர சங்கவி?
ஒருவேளை அப்பாக்கு தெரிஞ்சிருக்கோ? அண்ணா என்னண்ணா ஆச்சு? சங்கவி நான் தான் கூட்டிட்டு போயிட்டு வந்தேன். அது என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்குண்ணா, அங்க வேற எங்கேயும் போகலையேனா? ஏன் அண்ணா என்ன ஆச்சு?
சாந்தி, என்ன சாந்தி என்கிட்டயே போய் சொல்றியா?
அண்ணா என்னங்க என்ன சொல்றீங்க? சாந்தி எதுக்கு போய் சொல்லணும்? என்னதான் சொல்றீங்க? கொஞ்சம் தெளிவா தான் சொல்லுங்க.
சங்கவி, உண்மைய ஓ வாயில சொல்லு. அந்த உண்மைய நான் சொல்லணுமா?
அப்பா எந்த உண்மையை சொல்றீங்கப்பா? எனக்கு ஒண்ணுமே புரியலையேப்பா, என்ன சொல்றீங்க?
போதும் சங்கவி, நான் உன்னை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன். நீ இன்னைக்கு கார்த்திக் கூட சினிமா போனதானே?
என்னது என்ன சொல்றீங்க?
என்னோட பொண்ணு கார்த்திக் கூட சினிமாக்கு போயிருக்கா. அந்த உண்மை எனக்கு எப்படி தெரியும்னு பாக்குறியா? நீ சினிமாக்கு போனல, என்னோட ஃப்ரெண்டு பார்த்து சொல்லிட்டான். எனக்கு அவன் போட்டோ அனுப்புனான். அந்த போட்டோ பாக்குற முன்னாடி நான் நம்பவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் என்னோட பொண்ணு என்னைக்குமே பொய் சொல்ல மாட்டான்னு. ஆனா நீ பொய் சொல்லிட்டல. நான் சொல்றது உண்மைதானே சங்கவி? சொல்லு.
அப்பா ஆமாப்பா, நீங்க சொல்றது உண்மைதான். நான் இன்னைக்கு கார்த்திகோட சினிமாக்கு போனப்பா. சங்கவி என்னடி நினைச்சிட்டு இருக்க? அறிவிலியாடி? சீ, நீலாம் ஒரு பொண்ணா? நான் உன்கிட்ட என்னடி சொல்லியிருக்கேன்? அவனை நீ என்னைக்குமே பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? ஆமாமா நீ சொன்ன, ஆனா என்னால முடியலம்மா. எவ்வளவு வருஷம் ஆச்சுன்னு தெரியுமா? நான் கார்த்திகை லவ் பண்றேம்மா. என்னால கார்த்திக் இல்லாம இருக்க முடியாதுமா. எனக்கு கார்த்திக் தான் வேணுமா. அப்பா ப்ளீஸ்ப்பா, என்ன மன்னிச்சிடுங்க. எனக்கு கார்த்திக் வேணும்பா. எப்படியாச்சும் கார்த்திக் கூட என்ன ஒண்ணு சேர்த்து வைங்கப்பா. அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு கார்த்திக் வேணும். கார்த்திக் இல்லாத லைஃப் என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. என்னைய புரிஞ்சுக்கோங்கப்பா.
போதும் சங்கவி, இதுக்கு மேல நீ என்கிட்ட பேசாத. இதுக்கப்புறம் நீ என்னைய அப்பான்னு கூப்பிடக்கூடாது. இனிமே நீ யாரோ நான் யாரோ.
அப்பா, அண்ணா இல்லைங்கண்ணா, அவங்க கிட்ட பேசணும்.
என்ன சாந்தி என்கிட்ட பேச போற? என்ன பேச போற?
நீங்க பாருங்கண்ணா, நீங்க பேசுறது தப்புண்ணா. நீங்க தப்பு பண்ணிட்டு இருக்கீங்கண்ணா. சாந்தி அக்கா, நீ என்கிட்ட பேசாத. நான் அண்ணா கிட்ட பேசிட்டு இருக்கேன். நான் ஒண்ணும் உன்கிட்ட பேசல. நீங்க பாருங்கண்ணா, லவ் பண்றது தப்பா? ஏன் இந்த உலகத்துல யாருமே லவ் பண்றது இல்லையா? இப்படி வந்து ஒரு பெத்த பொண்ணு கிட்ட இந்த மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. என்ன ஓடியா போயிட்டா? அவ அப்பா அம்மா சம்மதத்தோட கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சா. என்னமோ அவ ஓடி போயிட்ட மாதிரி இப்படி திட்டிட்டு இருக்கீங்க. இங்க பாருங்கண்ணா, இதுதான் நல்ல வளர்ப்பு. அப்பா அம்மா ஒத்துக்கிட்டா கல்யாணம் பண்ணுவேன்னு சொன்னா. பாருங்கண்ணா, இதுதானே உங்களோட பொண்ணு. இங்க பாருங்கண்ணா, நான் கார்த்திக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். கார்த்திக் சங்கவி கல்யாணம் நல்லபடியா நடக்கும். அது உங்க சம்மதத்தோட கண்டிப்பா கல்யாணம் நடக்கும்ண்ணா. நீங்க ஒத்துப்பீங்க. இங்க பாருங்கண்ணா, நல்லா கேட்டுக்கோங்க. சங்கவி ரொம்ப பாவம்ண்ணா. 5 வருஷமா அவனுக்காக வெயிட் பண்ணியிருக்கா. 5 வருஷமா அவளோட காதல் மட்டும் சொல்லவே இல்ல. அவ காதுல மனசுக்குள்ள பூட்டி வச்சிருக்கா. ஆனா அவனால மனசு தாங்க முடியலண்ணா. அதனாலதான் அவ எனக்கு எல்லா உண்மையும் சொல்லிட்டா. இங்க பாருங்கண்ணா, உங்ககிட்ட நான் கெஞ்சி கேக்குறேன். தயவு செய்து கார்த்திக் சங்கவி கல்யாணம் நடக்கணும்ண்ணா. தயவு செய்து நடத்தி வைங்கண்ணா. அண்ணா சொல்லுங்கண்ணா.
சரிம்மா சாந்தி, நீ சொன்ன மாதிரி கார்த்திக் சங்கவி கல்யாணம் நடக்கும். அதை நான் நடத்தி வைக்கிறேன்.
அப்பா, நீங்க சொல்றது உண்மையாப்பா?
ஆமா சங்கவி, உன்னோட கல்யாணம் நடக்கும். அதுவும் உனக்கு பிடிச்ச மாப்பிள்ளையோட. அத நான் நடத்தி வைப்பேன்.
அண்ணா, நீங்க சொல்றது உண்மையானா?
ஆமா சாந்தி, நான் சொல்றது உண்மைதான். நாளைக்கு கார்த்திக் சங்கவிக்கு நிச்சயதார்த்தம்.
நாளைக்கா? நாளைக்கு எப்படிண்ணா? ஒரு நாள் எல்லா வேலையும் பார்க்க முடியாதே. அது ஒரு நாள் கூட இல்லையேண்ணா.
இங்க பாரு சாந்தி, நிச்சயதார்த்தம் நாளைக்கு கோவில சிம்பிளா நடக்கட்டும். கல்யாணம் பிரம்மாண்டமா பண்ணிடலாம். இங்க பாரு சங்கவி, கார்த்திகோட அப்பா அம்மாவும் நாளைக்கு கோவிலுக்கு வர சொல்லு. நாளைக்கு உங்க கோவில் வந்ததுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிடலாம். உங்க மனசை மாத்தி நான் உன்னை கல்யாணம் பண்ணி வைப்பேன்.
அப்பா தேங்க்யூப்பா, thank you so much. என்னங்க உங்களுக்கு என்னதான் ஆச்சு? என்ன நீங்க பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? சங்கவி பண்ணது தப்புங்க.
இங்க பாரு ஈஸ்வரி, அத நீ சொல்லாத. சங்கவி என்னோட பொண்ணு, நான் தான் முடிவு பண்ணுவேன். இனிமே சங்கவி பத்தி ஏதாச்சும் பேசுன அவ்வளோதான். நிச்சயதார்த்தத்துக்காக எல்லா ஏற்பாடு பண்ணி வை.
என்னமோ பண்ணுங்க.
ஈஸ்வரி, இங்க பாருமா சங்கவி, நீ எதுக்குமே கவலைப்படாத. நீ போய் கார்த்திகிட்ட பேசு. உங்க அம்மா மனச நான் மாத்துறேன்.
அண்ணா ரொம்ப நன்றிண்ணா.
இங்க பாருமா சாந்தி, பரவாயில்ல.
நீங்க இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கலண்ணா.
இங்க பாரு சாந்தி, எல்லாமே என் பொண்ணுக்காக தான். என்னோட பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எனக்கு முக்கியம். சரி, டயர்டா இருக்கு, நான் ரூமுக்கு போறேன். நாளைக்கு எவ்வளவு வேலை இருக்கு.
ம் சரிங்கப்பா. சாந்தி அக்கா, அக்கா தேங்க்யூக்கா. உங்க நடந்தது எல்லாமே நடக்குது. ரொம்ப ரொம்ப தேங்க்யூக்கா. என்ன சங்கவி இப்படிலாம் சொல்ற? நான் உனக்கு ஒரு கூட பிறந்த அக்கா மாதிரி. நீ நல்லா இருக்கணும் சங்கவி, அதுக்காக தான் இது எல்லாமே. சரிங்கக்கா, thank you. நான் போய் கார்த்திகிட்ட பேசுறேன். ம், சரி சங்கவி, இங்க பாரு, ரொம்ப நேரம் பேசாத, சீக்கிரம் தூங்கு. நாளைக்கு உனக்கு நிச்சயதார்த்தம். ம் சரிங்கக்கா. ஹலோ
சங்கவி, என்ன சங்கவி இப்போ கால் பண்ணியிருக்க? நீ எல்லாம் கால்லாம் பண்ண மாட்டியே, என்ன ஆச்சு? ஏதாச்சும் ப்ராப்ளமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல கார்த்திக், இன்னைக்கு ஒரு குட் நியூஸ் நடந்திருக்கு.
குட் நியூஸா? அது என்ன?
குட் நியூஸ் என்னன்னா, நாளைக்கு எனக்கும் உனக்கும் நிச்சயதார்த்தம்.
சங்கவி, என்ன சங்கவி சொல்ற?
ஆமா கார்த்திக், அதெல்லாம் ஒரு பெரிய கதை. எங்க அப்பாக்கு தெரிஞ்சிச்சு நம்ம சினிமா போனது. அதெல்லாம் தெரிஞ்சு வீட்டுல சரியான பிரச்சனை. அதுக்கப்புறம் சாந்தி அக்கா வந்து அப்பா கிட்ட பேசி மனசை மாத்த வச்சாங்க. இப்போ அப்பா நம்ம கல்யாணத்துக்கு ஒத்துட்டாங்க. எனக்கு இப்பதான் ஹாப்பியா இருக்கு கார்த்திக். நாளைக்கு உங்க ஃபேமிலி கூட்டிட்டு கோயிலுக்கு வந்துரு.
நாளைக்கா?
ஆமா கார்த்திக், நாளைக்கு தான்.
சங்கவி, இந்த விஷயம் எங்க அம்மாக்கு தெரியாது சங்கவி. எங்க ஃபேமிலிக்கே தெரியாது. நான் என்ன சங்கவி பண்றது?
கார்த்திக், நாம ஒண்ணு சேரணும்னா உங்க அம்மாவும் உங்க ஃபேமிலி நாளைக்கு வரணும். நாளைக்கு வருவல? நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன். நாளைக்கு நீ வரணும்.
இங்க பாரு சங்கவி, நான் வருவேன், அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஆனா எங்க ஃபேமிலி தான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. எங்க அம்மாக்கு மட்டும் இது எல்லாமே தெரிஞ்சது, அவ்வளோதான். நான் என்ன பண்றது? நான் வேணா எங்க அம்மா ஊருக்கு போயிட்டாங்கன்னு சொல்லிடுறேன். உங்க அப்பா மனச மாத்திரு.
சரி கார்த்திக், நான் ட்ரை பண்றேன். எங்க அப்பா ஒத்துக்கிட்டதே பெரிய விஷயம். எதுக்கோ நான் சொல்லி பார்க்கறேன். நாளைக்கு வந்துரு.
வந்துறேன்டி என் பொண்டாட்டி.
கார்த்திக்,
நாளைக்கு நமக்கு நிச்சயதார்த்தம்ல, அப்பனா நீ எனக்கு பாதி பொண்டாட்டி ஆயிருவ. அதனால நான் அப்படிதான் கூப்பிடுவேன். ஏன் சங்கவி, உனக்கு பிடிக்கலையா?
அதெல்லாம் இல்ல, எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி பொண்டாட்டி, good night, I love you.
Good night டா புருஷா, I love you.
Sangavi நல்ல விஷயம்தான் சொல்லியிருக்கா. சங்கவியோட அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாரு. ஆனா நான் எப்படி எங்க அம்மாட்ட போய் சொல்லுவேன்? எனக்கு இப்போ பயமா இருக்கு. நான் எப்படி போய் எங்க அம்மாட்ட சொல்லுவேன்? ஏன்னா எனக்கு தங்கச்சி இருக்கு. என்னதான் நான் அம்மா கிட்ட சொன்னாலும் அம்மா வெயிட் பண்ண சொல்லுவாங்க. தங்கச்சி கல்யாணம் முடிட்டுண்டா, அதுக்கப்புறம் நீ கல்யாணம் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சங்க வீட்டுல ஒத்துக்கிட்டதே பெருசு. இப்ப நான் என்னதான் முடிவெடுக்கிறது? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேது. இப்ப நான் என்ன பண்ண போறேன்? எனக்கு சங்கவி வேணும். ஆனா அம்மா கிட்ட நான் பொய் சொன்னதே இல்லையே. ஆனா நான் இப்ப முதல் முறையா பொய் சொல்ல போறேன். எங்க அம்மாவுக்கு தெரியாம நிச்சயதார்த்தம் நடக்க போகுது. அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா இல்லாம என்ன அம்மா இவ்வளோ தூரம் வளர்த்திருக்காங்க. ஆனா நான் அம்மாக்கு நம்பிக்கை துரோகம் பண்றேனே. சங்கவிக்காக எவ்வளோ பொய் வேணா சொல்லலாம். ஏன்னா எனக்கு சங்கவி ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் மட்டும் இப்ப வேண்டான்னு சொன்னேன்னா சங்கவி வீட்டுல வேற மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதனால நான் அம்மா கிட்ட பொய்யே சொல்லுறேன். அம்மா மட்டும்தான் இருக்காங்க. நல்ல வேளை அக்கா, மாமா, தங்கச்சி யாருமே இல்லை. இப்போ போய் நாம அம்மா கிட்ட பேசலாம். அம்மா.
கார்த்திக் வாடா.
அம்மா, நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுமா?
சொல்லுடா கார்த்திக், என்ன விஷயம்?
அம்மா, நாளைக்கு என்னோட ஃப்ரெண்டுக்கு நிச்சயதார்த்தம்மா. அதனால நான் சீக்கிரமா போகணும். போயிட்டு வரட்டுமாமா?
போயிட்டு வாடா. இதையே என்கிட்ட கேக்குற? உன்னோட ஃப்ரெண்டோட நிச்சயதார்த்தம், அதுக்கு நான் வேண்டாம் நான் சொல்ல போறேன்? நல்லபடியா போயிட்டு வா.
ம், சரிங்கம்மா. அம்மா, உங்க மடியில நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டா? எனக்கு மனசு கஷ்டமா இருக்குமா.
கார்த்திக், என்னடா ஆச்சு?
வா, அம்மா மேல படுத்துக்கோ.
ம் சரிங்கம்மா.
கார்த்திக்.
அம்மா.
என்னப்பா கார்த்திக் ஆச்சு? ஆனா நீ ஏதோ நினைச்சு கஷ்டப்படுற வேணா தெரியுது. இது என்ன கஷ்டம்ப்பா? அம்மா கிட்ட சொல்லு கார்த்திக். இந்த கஷ்டத்தை அம்மா தீக்கிறேன்டா. மனசுக்குள்ளேயே கஷ்டத்தை வைக்காத கார்த்திக். அந்த வலி எப்படி இருக்குன்னு தெரியுமா? அந்த வலி எனக்கு மட்டும்தான்டா தெரியும். அம்மா கிட்ட சொல்லிடுடா கார்த்திக். மனசுக்குள்ள எதுவுமே வைக்காத.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
பரவாயில்ல கார்த்திக், இந்த அம்மா கிட்ட சொல்லுடா. உன் மனசுல ஒரு கஷ்டம் இருக்கு, ஆனா நீ அம்மா கிட்ட சொல்ல மாட்டீரல?
அம்மா இல்லைம்மா, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லைம்மா. கொஞ்ச நேரம் உன் மடியில தூங்கிக்கிறேம்மா. அம்மா நீ கண்டுபிடிச்சிட்டம்மா, என்னோட மனசுல ஒரு கஷ்டம் இருக்குதாம்மா. நாளைக்கு நிச்சயதார்த்தம் என்னோட ஃப்ரெண்டுக்கு இல்லைம்மா, உன்னோட பையனுக்கு. அது நீ இல்லாம நான் பண்ண போறேம்மா. அதுதாம்மா என் மனசு ரொம்ப கஷ்டப்படுத்துது. நீ இல்லாம அந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுதுமா. ஏன்னா எனக்கு சங்கவியும் முக்கியம், நீயும் முக்கியமா. ஆனா நான் இப்போ சங்கவி வேண்டாம் சொன்னா அவங்க அப்பா வேற கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. அதனாலதாம்மா நான் உன்கிட்ட பொய் சொல்லியிருக்கேன். எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா நீ தானம்மா எனக்கு எல்லாமே. அப்பா இல்லாத கஷ்டத்தை நீ தாம்மா எனக்கு போக்கி இருக்க. ஆனா நான் உனக்கு இப்படியே துரோகம் பண்றேம்மா. நீ இல்லாம அந்த ஃபங்க்ஷன் நடக்க போகுது அம்மா.
எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே. நீ அடம்.